அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபி ஜுந்துல்லா அம்மா பஅத். இந்த வருஷத்துடைய ரமதான் மாதத்தின் கடைசி பத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லோருக்கும் தெரியும், இந்த ரமதானுடைய கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமிக்க இரவை நாம் தேடிக்கொண்டிருப்போம். அதற்குரிய அமல்களை நாம் செய்வதற்காக இந்த லைலத்துல் கத்ருடைய இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இந்த இரவு எந்த இரவில் வருகிறது என்பதை பற்றி பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு சில சம்பவங்கள் இருபத்தி ஏழில் தான் வருகிறது என்பதை உறுதியாக கூறிக்கொண்டிருக்கிறது. ஒரு தடவை உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு எப்போது வரும் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, எனக்கு அது உறுதியாக தெரியும், அது பிற இருபத்தி ஏழாவது இரவில் தான் அது வரும் என்று சொன்னாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்க, அதை எப்படி நீங்கள் அப்படி தெளிவாக சொல்கிறீங்க, உறுதியாக எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, அல்லாஹு தாலாவுக்கு எண்களில் நம்பர்களில் மிகவும் பிடித்தமான நம்பர் ஒற்றைப்படையான நம்பர் எண்கள். அதிலே அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானது ஏழு. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் வானங்களை ஏழாக படைத்திரு படைத்திருக்கிறான், பூமிகளை ஏழாக படைத்து படைத்திருக்கிறான், அதே போல நரகத்தினுடைய வாசல்களை ஏழாக படைத்திருக்கிறான், அதே போல கோலங்கள் ஏழாக நட்சத்திரங்கள் ஏழாக இருக்கிறது. அதே போல நாங்கள் சுஜூது செய்யும் பொழுது எங்களுடைய உடல் உறுப்புகளில் ஏழு உறுப்புகள் சஜிதாவிலே பட வேண்டும். தவாவு செய்வதாக இருந்தால் காபத்துல்லாவை ஏழு முறை தவாப் செய்ய வேண்டும், ஏழு முறை சுற்றி வர வேண்டும். அதே போல ஷைத்தானுக்கு கல்லறிவதாக இருந்தால் ஏழு தடவை தான் ஷைத்தானுக்கு கல்லெறிய வேண்டும். இன்னும் அதே போல தலையிலே இருக்கக்கூடிய துவாரங்கள் ஏழு துவாரங்கள் இருக்கிறது. அதாவது இரண்டு காதுகளுடைய துவாரங்கள், இரண்டு கண்களுடைய துவாரங்கள், இரண்டு மூக்குகளுடைய துவாரங்கள், மொத்தம் ஆறு, வாயோடு வாயுடன் சேர்த்து ஏழு துவாரங்கள் அல்லாஹு தாலா தலையிலே வைத்திருக்கிறான். அதே போல கடல்களும் ஏழு கடல்கள் கடல்களைத்தான் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். மேலும் சஃபா மர்வாக்கு இடையிலே தொங்கோட்டம் ஓடக்கூடிய அந்த சை என்று சொல்லக்கூடிய தொங்கோட்டமும் ஏழு தடவை தான் வைத்திருக்கிறான் அல்லாஹு தாலா. அதே போல மனிதனுடைய அந்த படைப்பு எவ்வாறு என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது ஏழாகத்தான் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், வலக்கது ஹலக்கனல் இன்சான மின் சுலாலத்தின் மின் தீன். நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், மனிதனை ஒரு களிமண்ணில் இருந்து நாம் அவனை படைச்சிருக்கிறோம். சும்மா ஜஅல்நாஹு நுதுஃபத்தம் ஃபீ கராரின் மக்கீன். பிறகு அவனை அந்த களிமண்ணை என்ன செய்தோம், நாம மனிதனை மனி அந்த களிமண்ணை வந்து ஒரு இந்திரிய துளியாக ஒரு பாதுகாப்பான இடத்துல வைத்தோம். ரெண்டாவது விஷயம். சு மூணாவது சும்மா ஹலக்குனால் நுத்துஃபத்தை அலக்கத்தன். பிறகு அந்த இந்திரிய துளியை இரத்த கட்டியாக மாற்றினோம்.
ஃபஹலக்னல் அலகத்த முழுகத்தன், பிறகு அந்த இரத்தக்கட்டியை ஒரு சதை துண்டாக மாற்றினோம். ஃபஹலக்னல் முழுகத்த இலாமன், அந்த சதை துண்டை எலும்புகளாக மாற்றினோம். ஃபகசௌனல் இலாம லஹ்மா, பிறகு என்ன செஞ்சோம், அந்த எலும்புகளை வந்து ஆஹ் சதை துண்டுகளால் இறைச்சிகளால் அந்த மாமிசத்தால் அதை போர்த்தினோம், அதாவது முழுமையாக செய்தோம். சும்மா பிறகு ஏழாவது அன்ஷனா ஹல்கன் ஆகர, அதை வேறொரு உருவமாக ஒரு படைப்பிடமாக நாம அதை ஆக்கினோம். ஃபத்தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், படைப்பினங்களிலே மிக அழகான படைப்பு படைக்கக்கூடியவனாக அல்லாஹ் தாலா ஆகிவிட்டான் சொல்லி சொல்கிறார். அப்ப ஏழு ஏழு விதத்துல மனிதனுடைய அந்த படைப்பை கொண்டு வந்திருக்கார். முதல்ல களிமண், ரெண்டாவது அந்த களிமண் ஒரு இந்திரிய துளியாக, மூன்றாவதாக அந்த இந்திரிய துளியை என்ன செய்திருக்கிறான், இரத்த கட்டியாக, பிறகு அந்த இரத்த கட்டியை ஒரு சதை கட்டியாக, அந்த சதை கட்டியை ஒரு எலும்பு எலும்பாக எலும்புகளாக, அந்த எலும்புகளை போர்த்தியதாக மாமிசங்களை சதை துளிகளை வைத்திருக்கிறான். பிறகு அதை மனிதனாக என்ன செய்திருக்கிறான், அதை அப்படியே உருமாற்றி எடுத்திருக்கான். ஆக ஏழு விதத்துல என்ன செய்கிறான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய படைப்பை கொண்டு வந்திருக்கிறான் என்பதையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல மேலும் சொல்கிறார்கள், இந்த மனிதனுடைய ஏழு படை ஏழு விதமாக பல கட்டங்களாக ஏழு கட்டங்களாக மனிதனை படைத்த அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு இந்த உலகத்திலே என்ன செய்கிறான், சாப்பிடுவதற்கு உணவாக ஏழு விதமான கட்டங்களை கொண்டு வருகிறான். அதாவது முதலாவதாக பூமியை பிளக்கச் செய்கிறான். இது எங்க வருதுன்னா ஒரு சூறாவில் அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது எண்பத்தி ஒன்னாவது சூறால அல்லாஹு தாலா சொல்கிறான். அதை எப்படி சொல்கிறான்னு சொன்னால், பூமியை நாங்கள் பிளக்கச் செய்தோம், பூமியை பூமியை நாங்கள் பிளக்க செய்து அதில் வந்து திராட்சைகளை, காய்கறிகளை, அதே போல் ஜெய்தூனை, பேரிச்ச மரங்களை, அதே போல் மரங்கள் அடர்ந்த அடர்ந்த தோப்புகள், மட மரங்கள் அடர்ந்த தோப்புகளை, அதே போல் கனிகளை, அதே போல் புல்லுகளை உங்களுக்கு நாங்கள் கால்நடைகளை பயணிப்பதாக உங்களுக்கு பயனளிப்பதாக நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், அதில் வந்து கால்நடைகளுக்கு பயனளிப்பதாக புல்லுகளையும் என்ன செய்கிறோம், முளைக்க செய்திருக்கோம்னு சொல்லி அல்லாஹ் தாலா ஏழு விதமான விஷயங்களை அதிலே சொல்கிறார். அப்போ ஏழு விஷயங்கள் வந்து அல்லாஹ் ஏழு என்ற நம்பருக்கு அவன் அவனுக்கு பிடித்ததாக இருப்பதினால் இவ்வாறு கொண்டு வந்ததாக அங்கே சொல்லப்படுகிறது. சரி, அடுத்ததாக வந்து குர்ஆனில் இருக்கக்கூடிய இப்போ குர்ஆனில் இருக்கக்கூடிய இந்த அல் குர்ஆன் என்ற வார்த்தையில ஏழு எழுத்துக்கள், அதே போல சூரத்துல் ஃபாத்தியாவில் உள்ள இருக்கக்கூடிய எழுத்துக்களும் ஏழு எழுத்துக்களாக தான் இருக்கிறது. யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏழு வருஷங்கள் வந்து சிறையில் இருந்தாங்க. அதே போல அவங்க கண்ட ஒரு அவங்களுடைய காலத்துல ஒரு அரசன் கண்ட கனவு, அந்த அரசன் கண்ட கனவு கூட எப்படி காணுகிறார்னு சொன்னாக்கா, ஏழு பசுக்கள் ஏழு பசுக்கள் ஏழு பசுக்களை கனவுல காண்றாரு. பஞ்சம் ஏழு வருஷங்கள் பஞ்சம் பிடிக்கிறது, செழிப்பாக ஏழு வருஷங்கள் இருக்கிறது. அதே போல நாய் ஒரு பாத்திரத்துல வந்து வாய் வச்சேன்னு சொன்னாக்கா ஏழு தடவை கழுவ வேண்டியிருக்கிறது. அதே போல அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏழு வருடங்கள் இந்த நோயினால் அவதிப்பட்டார்கள் என்றும் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல திருமணம் செய்ய தடுக்கப்பட்டவர்கள் என்ற வரை வகையில வந்து தாயை திருமணம் செய்யக்கூடாது, மகளை திருமணம் செய்யக்கூடாது, சகோதரியை திருமணம் செய்யக்கூடிய செய்யக்கூடாது, தாயினுடைய சகோதரியை திருமணம் செய்யக்கூடாது, தகப்பனுடைய சகோதரியை திருமணம் செய்யக்கூடாது, சகோதரனுடைய மகளையும் திருமணம் செய்யக்கூடாது, ஆஹ் சகோதரியுடைய மகளையும் திருமணம் செய்யக்கூடாது. ஆக ஏழு உறவுகள் என்ன செய்யப்படுகிறது, நமக்கு திருமணம் செய்வதற்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருமணத்தின் மூலமாக கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு ஏழு பேர் தடை செய்யப்படுகிறார்கள். மனைவியுடைய தாயை கல்யாணம் முடிக்க முடியாது. அதே போல அந்த மனைவி திருமண வாழ்க்கையில இருக்கின்ற பொழுதே மனைவியுடைய சகோதரியோட திருமணம் செய்வதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது. மூணாவது, மனைவியுடைய முதல் கணவரின் மூலமாக பிறந்த மகளையும் திருமணம் செய்ய முடியாது. அந்த பிள்ளையை மகனோ மகளோ அதை திருமணம் செய்ய முடியாது. நாலாவதாக மனைவியுடைய தகப்பனுடைய சகோதரியும் திருமணம் செய்ய முடியாது. அஞ்சாவதாக மனைவியுடைய தாயுடைய சகோதரியும் திருமணம் செய்ய முடியாது. ஆறாவது மனைவியுடைய சகோதரருடைய மகளையும் திருமணம் செய்ய முடியாது. ஏழாவது மனைவியுடைய சகோதரருடைய மகளையும் திருமணம் செய்ய முடியாது. இந்த மாதிரி ஏழு ஏழு விதமான உறவுகளை நாம திருமணம் செய்யக்கூடாது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சமூகத்துல ஷஹீதுகளாக அல்லாஹ்வுடைய பாதையை, அதாவது ஷஹீதுகளாக இருக்கக்கூடியவர்கள் ஏழு பேர்கள். முதலாவதாக கொலரா பிளக் நோயால வஃபாத்தானவங்க, மௌத்தா போனவங்க. ரெண்டாவதாக நீர்ல மூழ்கி மௌத்தா போனவங்க. மூணாவதாக நெருப்புல கரிந்து மௌத்தா போனவங்க. நாலாவதாக வயிற்று வலியிலால நீண்ட நாளா வயிற்று வலியில மரணம் அடைஞ்சவங்க. அஞ்சாவதாக இரத்தப்போக்கு அதிகமாக அதில் மரணம் அடைந்தவர்கள். ஆறாவதாக அல்லாஹுடைய பாதையில் அதாவது யுத்தம் செய்து மரணம் அடைந்தவர்கள். ஏழாவதாக டிபி என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான நோயினால் ம மரணமடைந்தவர்கள். இவ்வாறு ஏழு பேர்கள் ஷஹீதுகள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியெல்லாம் ஏழு ஏழாகவே அமைந்திருக்கிறனால தான் அல்லாஹு தாலாவுக்கு வந்து மிகவும் பிரியமான எண்ணாக ஏழு இருப்பதனால் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவும் பிந்திய பத்தில் வருவதனால் பிந்திய பத்தில் வருவதனால் இருபத்தி ஏழு என்று நான் உறுதியாக தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக அதிலே என்ன செய்கிறார்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு பதில் கொடுக்கிறார்கள். இந்த விஷயம் வந்து தப்சீர் இப்னு கசீர்ல கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல உன்யத்து தாலிபின் என்ற கிதாபுலையும் தப்சீர் கபீரிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இன்னொரு விஷயத்தை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். என்னவென்று சொன்னால், லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலே ஒன்பது எழுத்துக்கள் இருக்கிறது. அந்த ஒன்பது எழுத்துக்களும் இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் என்ற சூறால வந்து மூணு தடவை வருது. எனவே ஒன்பது மூணு தடவை மூணால பெருக்கினா இருபத்தி ஏழு வருகிறது. எனவே இருபத்தி ஏழாகத்தான் இருக்கும் என்று சொல்லியும் ஒரு தகவல் இருக்கிறது அதிலே. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமதானுடைய பிந்திய பத்தில் ஒற்றைப்படை இரவில் நீங்கள் அதை தேடிக்கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பதாவது இரவிலே அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இரவு எப்போது என்பதை சொல்ல வருகின்ற நேரத்தில் அவர்களுக்கு அதை மறை மறக்க மறக்கடிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், பள்ளிவாசலுக்கு முன்னால் இரண்டு பேர் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த சண்டையை விலக்க போய் சமாதானமாக்க போன நேரத்தில் அவர்களுக்கு அது மறை மறக்கடிக்கப்பட்டது. அப்படி மறக்கடிக்கப்பட்டதும் ஒரு நன்மைதான். ஏனென்று சொன்னால், இந்த இரவில் தான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லி இருந்தால் அந்த இரவில் மட்டுமே மக்கள் அமல் செய்திருப்பார்கள், மற்ற இரவுகளில் அணியாம விட்டிருப்பார்கள். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. எல்லா இரவிலுமே அமல்கள் செய்து என்னுடைய உம்மத்துமார்கள் சுவர்க்கத்துக்குரியவர்களாக ஆக வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசையும் அல்லாஹுடைய ஆசையும் அதுதான். நாங்கள் சுவர்க்கத்துக்கு போகணும்னு தான் அல்லாஹ் ரசூலும் விரும்புகிறார்களே தவிர நாம் தண்டிக்கப்பட வேண்டும் என்றோ நாம் நரகத்துக்கு போகணும் போக வேண்டும் என்றோ அவர்கள் விரும்பவில்லை. அதனால் தான் இவ்வளவு சலுகைகளை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பதாவது இரவுகளில் நாம் அந்த இரவு